இந்த சந்தர்ப்பம் நான் பார்க்கணுமா அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வருத்தமாகி போச்சு. ஏன்னா என் பிரதர்ஸ்குள்ளே அவங்களும் பிரதர்ஸாக ஏவிஎம்மில் பர்மனெண்ட்டாக மூணு வருஷம் இருந்தேன். அதுக்கு அவங்களோட நிறைய பழகி, ஆனால் சரவணன் எப்போவுமே கை கட்டி எப்போ பனிஷ் எப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அப்போ நான் பனிஷ்மெண்ட் பண்ணிக்கிறேன்னு கை கட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவ்வளோ நல்ல புள்ள ஏவிஎம் செட்டியார் அவர்களுக்கு. ஏவிஎம் அவ்வளோதான், மூணு எழுத்து. அது எம் மெய்யப்ப செட்டியார் அப்புறம்தான் ஏவிஎம் தாண்டி அந்த மாதிரி நடத்தி எத்தனையோ பேருக்கு நல்ல வாழ்வதற்கு கொடுத்து டைமு. இந்த மாதிரி நல்ல பாடகை பாடகிகள் பாடகர்கள் அங்கே வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப, ஏன்னா கொடுத்த போன ஜென்மத்தில் புண்ணியம்னு நான் நினைக்கிறேன். இந்த இப்போ இப்படி வாழ்கிறத வாழ வாழ்ந்துட்டுருக்கிறேன்னா அது அவர் செட்டியாரோட நல்ல ஒரு அப்பா மாதிரி அவர் ரொம்ப என்னை காப்பாற்றிட்டாரு. சங்கடமாக இருக்குது. அது ரொம்ப நல்ல பையன் அவர். ஆமாம், ஒன்றும் பேச மாட்டார். மன்னிச்சுக்கோங்க, என்னால் நடக்க முடியல, அது போய் பார்க்க பார்க்கறதுக்கும் வர முடியல. என்னை அந்த பகவான் தான் என்னை க்ஷமிக்கணும். வாழ்க வாழ்க.